சிந்திக்கின்ற எழுதுகின்ற ஒரு தலைமுறை வந்திருக்கா என்று பார்த்தால் அண்மை காலங்களில் நாங்கள் மிகப்பெரிய தோல்வியைத்தான் சந்திக்கிறோம். இந்த தலைமுறை இதோடு முடிந்து விட்டதா? இதை இலகுவாக நாங்கள் கடந்து போகலாம். சிந்திப்பதற்கும் எழுதுவதற்கும் பேசுவதற்கும் யாரும் தேவையில்லை. இன்றைய செயற்கை தொழில்நுட்பமே எல்லாவற்றையும் தருகிறது என்று நாங்கள் சொல்லலாம். அதுதான் இன்றைய அறிவுலகின் ஆகப்பெரிய விவாதமாக கூட இருக்கிறது. பொதுவாக ஒரு இயந்திரம் வருகின்ற போது அல்லது ஒரு கருவி வருகின்ற போது நான் நினைக்கிறேன், எங்களை போன்ற சிறு சமூகங்கள் அதற்கு அதிகமாக அடிமையாகின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கலாம். சில செய்திகளை நாங்கள் வாசிக்கிறோம், சிலது பிரமிப்பாகவே இருக்கிறது. இஸ்ரேல் கார்ட்டூனை தயாரிக்கிறது, ஆனால் இஸ்ரேலிய குழந்தைகள் கார்ட்டூன் பார்ப்பதில்லை என்று நாங்கள் பார்க்கிறோம். உலகத்திலே இந்த செல்போன் புரட்சி வந்தும் பிரபலமான நாடுகளில் அதனுடைய பாவனை பற்றி பார்க்கின்ற போது மிக குறைவாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை போன்ற நாடுகளிலே அபரிமிதமான வளர்ச்சியை பார்க்கிறோம். இப்ப நேற்று முந்தநாத்து செய்தியில சொல்லாங்க, ஒரு நபருக்கு ரெண்டு செல்போன் வீதம் இலங்கையில் அதிகரிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப செல்போனை வச்சு என்ன செய்யறாங்கன்னு தெரியலைங்கிறதா பிரச்சனை. அப்ப புதிய தலைமுறை இதற்கு குயிக்கா அடிக்ட் ஆகுது. இதனுடைய சாதகங்களை பாதகங்களை யோசிப்பதாக இல்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. சோ இவை வந்திருக்கிறது, புதிய சாதனங்கள் வந்திருக்கிறது, புதிய தொழில்நுட்பங்கள் வந்திருக்கிறது. அதன் அளவுக்கு இங்கே அறிவு புரட்சிகள் இடம்பெற்றிருக்கிறதா என்று பார்த்தால் பெற்றோர்களிடத்திலே மறுதலையான குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கப்படுகிறது. பாடசாலைகளிலே ஆசிரியர்களால் பெருமளவான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. சமூக நிறுவனங்கள் தொடர்ந்தும் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறது. பாடசாலையிலே ஆசிரியர்களால் கட்டுப்படுத்த முடியாது, இந்த போன் பாவனையை கூட கட்டுப்படுத்த இயலாது. பள்ளியில பள்ளி தலைமை அதிகாரிகளால் கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனை. அது எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பதை பார்க்கிறோம். நேற்று கூட பார்க்கிறோம், ஒலிவில் ஒரு மாணவன் முன்னால் இருந்து ஒரு பாட்டு படிச்சுக்கிருக்கிறான். ஆனால் பின்னால் ஒரு அதிகாரி போன் பார்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இருக்கிற எங்களோட சமூக நிலைக்கு மிகப்பெரிய உதாரணம். இது அதிகாரியினுடைய பிரச்சனை அல்ல, இது எங்களோட சமூகத்தினுடைய குறுக்குவட்டு முகத்தோற்றம் என்பதுதான் அடிப்படையான அம்சம். உலகத்தில் இன்றைக்கு எல்லோருமே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை எவ்வாறு இளம் தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்ப்பது? அது கைதவறிவிட்டது அல்லது காலம் போய்விட்டது என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு இன்னும் பல கடமைகள் இருக்கிறது. எவ்வளவுதான் கருவி வந்தாலும் கருவியினூடாக நாங்கள் அடைந்து கொள்வது ஓரளவுக்கு தான். ஆனா நாங்க ரத்தமும் சதையுமான மனிதர்கள். போன் பார்க்கிறாண்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பார்க்கலாம் நாங்கள். அதுக்கு பிறகு கண் டயர்டாயிரும். அதுல இருக்கிற உடலியல் சார்ந்த பிரச்சனைகள் வேறு.
இப்படியெல்லாம் பல விஷயங்கள் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு நேரத்துல இந்த புதிய தலைமுறையை எழுத்துக்கும் வாசிப்புக்கும் நாங்கள் எப்படி பரிந்துரை செய்ய முடியும் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் வெகுவாக உணர்வீர்கள், எவ்வளவுதான் சாதனங்கள் வந்தாலும் நாங்கள் மீண்டும் நிம்மதிக்காக பழமையை நாடி செல்கின்ற ஒரு மரபுக்குள்ளாம் வந்திருக்கிறோம். நகரங்கள்ல இருக்கிறார்களை பாருங்க, அப்ப ஒரு ரிலாக்ஸ் தேவைன்னா கிராமத்துக்கு தான் ஓடுவாங்க. அதுதான் இன்றைய சூழல். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள பழைய செத்த குடில் கட்டி வச்சிருப்பாங்க. கோழியை சுட்டு சாப்பிடுவது காட்டு மிராண்டித்தனம் என்று சொன்ன ஒரு காலகட்டத்துல இன்றைக்கு பழைய கோழியை சுட்டு சாப்பிடுற நிலைமை இருக்கு. கை நாட்டு வைத்தவர்களை பகடி பண்ணிய ஒரு காலகட்டத்துல இன்றைக்கு கை நாட்டு தான் நம்பகமான ஒரு விஷயம் என்று அதை மெஷினூடாக கொண்டு வந்ததை நாங்க பார்க்கிறோம். நீங்க நினைக்கிறீங்களா இந்த புரட்சி எதுவரை போகும் என்று? ஒரு பாரிய மனித அழிவு நடக்கும். அந்த மனித அழிவுக்கு பிறகு இந்த உலகம் எதை உணர்ந்து கொள்ளும் என்று சொன்னால் பழமையிலிருந்து மீண்டும் உருவாவதை தான் உணர்ந்து கொள்ளும். இப்போது நாங்கள் இந்த புரட்சியினூடாக ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோமா என்ற ஐயம் ஒன்று இருக்கிறது. அப்ப இது எப்படி ஹேண்டில் பண்றங்கிற பிரச்சனை இருக்கு. அதற்கு இலக்கியம் என்ன பங்களிப்பை செய்ய முடியும்? ஒரு முறையான வாசிப்பும் எழுத்தும் ஒரு சமூகத்தை எவ்வாறு சிந்திக்க வைக்க முடியும்? அதனை இளையவர்களை கொண்டு எவ்வாறு செய்விக்க முடியும் என்பதுதான் இன்றைக்கு எங்களுக்கு முன்னால் இருக்கிற ஆகப்பெரிய பிரச்சனை. அப்ப இதை பற்றி யோசிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கு.